மற்றபடி புயல் உங்கள் இலங்கைக்கு எந்த பாதிக்கும் பெரிதாக வராது கவலைப்படாமல் இருக்கும் கணவதி கைவிட மாட்ட எல்லாரும் கணவதி மார்கழி பிள்ளையார் வருது மார்கழி என்ன இப்ப மார்கழி மாதம் டிசம்பர் மாதம் தமிழுக்கு மார்கழி பிள்ளையார் அந்த அந்த பிள்ளையார கும்பிடலாம் தை பொங்கல் முதலாம் வரைக்கும் பிள்ளையார் நடக்கும் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த வரம் கிடைக்கும் எனக்கும் கிடைச்சிருக்கு அதை பற்றி நான் வசிரஜி தெய்விகின்ற சொல்லிட்டேன் இது வசிரஜி கை ரஞ்சோதுன்னு சொன்னான் கவலைப்படாயும் இந்த எல்லாரும் கணவதியை கும்பிடுவோம் இந்த மழை பூகம்பம் புயல் எல்லாம் அடங்கட்டும் நாட்டுல அமைதி நிலவட்டும் சாந்தம் வருகட்டும் அனைவரும் சந்தோஷமாக ஆளும் உங்கள் சிறு சிறு இழப்புகள் ஏற்பட்டிருக்கு அவையெல்லாம் முடிவுக்கு விரட்டும் மக்கள் அமைதியாடனும் சந்தோஷத்துடனும் வாழ அந்த கணவதி முருகன் துணை இழம் அனைவரும் கவிதங்கள் பார்க்கலாம் இப்படி சிறு சிறு அனர்த்தங்கள் தான் வேப்பணத்துல ஏற்பட்டிருக்கு எல்லாம் முடிஞ்சிருக்கு சின்ன மற்றபடி காத்து வீசுது இப்படியும் நின்று காத்து கடந்துடும் கவலைப்படாங்கோ விலங்கைய விட்டு நின்று காத்து கடக்கும் மரத்தை பார்த்து நச்சிராங்கோ முடிஞ்சு விழுந்தாண்ட அது வட்டி விட்டுருக்கின மழை விட்டுட்டு சாகவர்தான் செஞ்சு கொண்டிருக்கும் மழை இருபத்தி எட்டாம் தேதி இன்றைய பேரும் மழை பெய்யும் என்று சொன்னார்கள் ஆனால் நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன் காத்து தான் அடிக்குது தகரங்கள் தான் அடிக்குது எல்லாரும் கணவதி கும்பிடுவான் விளைச்சிருந்தோம் என்று எல்லாரும் ஒழுங்கா பேர் பாதிக்கப்படுவார்கள் புல் செய்பவர்கள் அதாவது நாள் தொழிலுக்கு செல்பவர்கள் எல்லாம் பாதிக்கப்படுவார்கள் கவுன் வேலைக்கு செல்பவர்களுக்கு அரசாங்கம் வேல் விடுமுறை நாளாக அறிவித்திருந்தாலும் அரசு அத்தியாவசிய சேவைக்கு செல்பவர்களும் மற்றும் ஒவ்வொரு நாள் கூலி வேலைக்கு செல்பவர்களும் நமது மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அவர்களுக்காண்டியும் எல்லாருக்காண்டியும் நாங்கள் கணவதியை பிரார்த்திப்போம் ஓம் கணவதி ஓம் கணவதி கணவதியும் இந்த மலையை நிறுத்தி புயலையை நிறுத்திறவாறு அனைவரும் கும்பிடுவோம் நாட்டில் உலக மக்களை காப்பாற்றுவாய் எப்பாண்டு அனைவரும் வேண்டுவோம் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும் மழை உற்சது யாழ்ப்பாணத்தில் மழை உற்சிட்டது மற்ற இடங்களில் மழை அப்படி பெய்தண்டு செழுதுங்கள் அனைவரும் இந்த உலக மக்களை காப்பாற்றுவாய்ப்பா என்று வேண்டிக் கொள்வோம் இலங்கையை இன்றுடன் காற்று கடந்துவிடும் கவலைப்படாதீர்கள் புயல் கடந்துவிடும் இன்று ஆறு மணிக்கு புயல் இலங்கையை கடந்துவிடும் கவலைப்படாதீர்கள் இன்று ஆறு மணிக்கு பொழுதுபடுவதற்கு புயல் கடந்து கடந்துவிடும் புயல் என்று பெரிதாக எதுவும் நடக்காது ஏற்கனவே மண் சரிவுகள் சில இடங்களில் நடப்பது தானே மழை பெய்யும் காலம்தானே அதனால கவலைப்படாதீர்கள் அனைவரும் கணவதியை வேண்டுவோம் கவலைப்படாதீர்கள் கணவதி உங்களுக்கு துணையாக இருப்ப